Chennai கோட்டூர்புரத்தில் கனமழையால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்கலாம்.
சென்னை செம்பரம்பாக்கம் ஏரி இது முப்பத்தி மூணாயிரம் கன அடி தொடர்ந்து தொடர்ந்து விடப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சென்னை சைதாப்பேட்டை, கோட்டூர்புரம், அதை தாண்டி வந்து அடையாறு பிரிட்ஜில் அதிகமான அளவில் வந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த பாலத்தை தாண்டி தண்ணி வெளியேறக்கூடிய காட்சி தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் நாங்கள் நாங்கள் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரம் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜில் இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து செம்பரம்பாக்கம் ஏரியில் திறந்து விடப்பட்ட தண்ணீர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெளியேறிக்கிட்டு இருக்கு. இந்த ஆறு எழுப்பக்கூடிய சத்தம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கு. தீயணைப்பு படை வீரர்கள் அதுக்கப்புறம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து மீட்கிறதுக்கான பணிகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த அடையா இந்த கோட்டூர்புரம் பிரிட்ஜுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காட்சியை தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க வந்து மக்கள் குடியிருப்பு பகுதியில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து தங்களுடைய இருப்பிடத்தை தரைத்தளத்துக்கு மேல, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்து தண்ணி வந்ததுனால மொட்டை மாடிக்கு மேல தான் நிற்கக்கூடிய காட்சி தான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல இருந்து மீட்கப்பட்ட ஒருவர் வந்து நீச்சல் அடிச்சு வந்ததா சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல இருந்து அவர்கிட்ட கேட்கலாம் என்ன மாதிரி சூழ்நிலை இங்க நிலவுதுன்னு. சார், நீங்க எப்படி வந்து அந்த அந்த குடியிருப்பு பகுதியில இருந்து இப்ப எப்படி இங்க வெளியில வந்தீங்க நீங்க?
நான் வந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம். ரெண்டு பேர் வந்திருக்கோம் அங்கேருந்து. இங்கேருந்து வந்து வர்றவங்க போகிறவங்க எல்லாம் வந்து பா வந்து அந்த அளவில் வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்களே ஒழிஞ்சு எந்த நிவாரணமும் கிடையாது.
ஓகே, இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய காட்சி வந்து நாங்கள் பதிவு வச்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வண்டலூர் பகுதியில் வண்டலூர் பூங்கால இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாமே த தப்பிச்சு வந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வண்டலூர் பூங்கால இருக்கக்கூடிய மதில் சுவர் வந்து உடிஞ்சு விழுந்ததுனால மிருகங்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் சூழ்நிலை வந்து த தற்போதைய சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. இப்போ காந்தி மண்டபத்துக்கு பக்கத்துலையும் அதுக்கு பக்கத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோட்டுப்புறம் பிரிட்ஜில் இருந்து அதுக்கப்புறம் ஐஐடி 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 கல்வி நிறுவனங்களா இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மான்கள்லாம் இப்போ வந்து வெளியேறக்கூடிய சூழல் தான் இருக்கு. இப்போ நீங்க பார்க்கக்கூடிய காட்சி வந்து இப்போ இந்த கோட்டூர்புரம் பிரிட்ஜில் வந்து இந்த உயிருக்கு போராடக்கூடிய அளவுல வந்து இந்த இந்த மான்களை மீட்கக்கூடிய நடவடிக்கைகள் யாரும் எடுக்கப்படலை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த உயிரினங்கள் மட்டுமல்லாம மனித உயிர்களும் இப்போ போகக்கூடிய சூழல் தான் தொடர்ந்து நிலவிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க பார்க்கக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறை அமைச்சர் வளர்மதி வந்து இந்த இடத்தை வந்து பார்வையிடுறதுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சைதை துரைசாமி, சென்னை மாநகர மேயர் இவங்கெல்லாம் வந்து பார்வையிடுறதுக்கு வந்திருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்க நிலவக்கூடிய காட்சி வந்து மிகவும் மோசமான சூழல் நிலவுது. மக்கள் மிகுந்த அளவுல சிரமத்துக்குள்ளாயிருக்காங்க. சார் சார் வணக்கம் சார், நாங்கள் நியூஸ் செவன்ல இருந்து லைவ் போயிட்டு இருக்கு. இங்க என்ன சூழ்நிலை நிலவுது, இங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க சார்?
மினிஸ்டர் ஆ வாங்க.
ப்ளீஸ் சார், லைவ் போயிட்டு இருக்கு. இங்க என்ன மாதிரி சூழ்நிலை நிலவுதுன்னு சொல்லுங்க சார். நீங்க பார்க்க வந்திருக்கீங்களே, மக்களுக்கு என்ன செய்ய உதவி பண்ண போறீங்க? கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இங்க இருந்திருக்காங்க.
அவங்கள காவந்து பண்றதுக்கு போட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். போட்டு இந்த இடத்துக்கு வர முடியல. என்னென்ன எப்படி காவந்து பண்றதுக்கு எந்த வழியில செய்யணுமோ ஹெலிகாப்டர் வரைக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அதை இவங்க பாதிப்பு இல்லாமல் நாங்கள் இப்போ நடவடிக்கை எடுத்துருவோம்.
கிட்டத்தட்ட காலையில இருந்து பாத்தீங்கன்னா இரவுல இருந்து மக்கள் வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களை மீட்கக்கூடிய அளவுக்கு ஹெலிகாப்டர் வரும்னு சொல்றீங்க, ஆனா இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படலையே.
தம்பி, அம்மா அவன் தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போட்டுக்கு எல்லாமே சொல்லி எல்லாம் ரெடியாக இருந்தது. அந்த இடத்துல இருந்து போட்டை இந்த இடத்துக்கு கொண்டு வர முடியலை. அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். ஹெலிகாப்டருக்கும் சொல்லியிருக்கிறோம் இவங்களை மீட்கிறதுக்கு. வேற என்னென்ன ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டு அந்த மக்களுக்கு என்ன தேவையோ சாப்பாடு, குடிநீர் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நடவடிக்கை கொஞ்சம் கொஞ்சம் ஒரே வேகமாக புயல் வேகத்தில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நடவடிக்கை.
இங்க பாத்தீங்கன்னா இப்போ வ- சமூக நலத்துறை அமைச்சர் வளர்மதி நம்ம கூட இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். மேம், சொல்லுங்க. ஓகே. ஆ, தோ- இப்போ இந்த கோட்டூர்புரம் பிரிட்ஜை பொறுத்தளவுல மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சிரமத்துக்குள்ளான காட்சியை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க.